வணக்கம், நான் Sutherson Mahesh. பீகார் மாநிலத்துக்கான சட்டமன்ற தேர்தல் இன்னும் ரெண்டு மாசத்துல நடைபெறவிருக்கிறது. பீகார் மாநிலத்துல யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் now JVC Sriram இவரோட சேர்ந்து ஒரு கருத்து கணிப்பை எடுத்து அதனுடைய முடிவுகளை வெளியிட்டிருக்கிறாங்க. சில கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. அதோட யாருக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்பர்ஸோட கூடின கருத்து கணிப்பு முடிவுகளை தான் வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோல பேச போறோம். பீகாரை பொறுத்த மட்டும் தற்பொழுது என்டிஏவினுடைய அரசாங்கம் நடந்துட்டு இருக்குது. நிதிஷ்குமார் மாநிலத்தினுடைய முதல்வராக இருக்கிறாரு. மூன்று முனை போட்டி இருக்குது. N D A and indi alliance, இன்னொரு பக்கத்துல பிரசாந்த் கிஷோர் அவர் தனியாக ஒரு கட்சி வச்சிருக்கிறாரு. ஸோ மூன்று முனை போட்டி யாருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். டைம்ஸ் now and JVC அவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவு. ஸோ இந்த கருத்து கணிப்பு முடிவு போன வாரம் வெளியிடப்பட்டது. அதனுடைய முடிவுகளை தெரிஞ்சுக்கலாம். இவர்களினுடைய சாம்பிள் சைஸ் அப்படின்றது அறுபத்தி மூணாயிரத்தி நானூத்தி பத்தொன்பது. இவர்கள் ஜூலை மாசம் ஏழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி வரைக்கும் கருத்து கணிப்பு முடிவை டைரக்டா பர்சன் டு பர்சன் கிட்ட எடுத்திருக்கிறாங்க. ஸோ முதல் கேள்வி, congress அண்ட் indi alliance அவர்கள் முன்வைக்கக்கூடிய ஓட்டு திருட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயம் வந்து உண்மையானது அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அவர்கள் ஓட்டு திருட்டு நடந்திருக்குன்னு சொல்லக்கூடிய வாதம், இந்த மாதிரியான ஒரு புகார் குற்றச்சாட்டு உண்மைன்னு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்ற கேள்விக்கு ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ரெண்டு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பத்தி ஒன்பது சதவீத மக்களும், கருத்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அறுபது சதவீத மக்கள் congress கட்சி, congress கட்சியினுடைய கூட்டணி கட்சிகள் வைக்கக்கூடிய வாக்கு திருட்டு அப்படின்றத நாங்க அக்செப்ட் பண்ணிக்கல அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்த கேள்வி, ஒரு வாக்காளரா நீங்க பீகார்ல பார்க்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்ன அப்படின்ற கேள்விக்கு சட்டம் ஒழுங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீத மக்களும், காஸ்ட் சென்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி மூன்று புள்ளி ஐந்து சதவீத மக்களும், வேலை வாய்ப்பின்மை அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தி ஒன்று புள்ளி இரண்டு சதவீத மக்களும், ஆபரேஷன் சிந்தூர் அப்படின்னு சொல்லிட்டு பதினாலு புள்ளி நான்கு சதவீத மக்களும், வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லிட்டு பதினாலு சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுல மேஜரான பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா சட்டம் ஒழுங்கு, காஸ்ட் சென்சஸ் அண்ட் வேலை வாய்ப்பின்மை, இந்த மூணு தான் வந்துட்டு வாக்காளர்கள் பார்க்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனையா சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது, உங்களுடைய முதல்வர் வேட்பாளர், முதல்வர் முகம் அப்படின்னா நீங்க யாரை சொல்வீங்க அப்படின்ற கேள்விக்கு தேஜஸ்வி யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு முப்பது சதவீத மக்களும், நிதிஷ்குமார்னு சொல்லிட்டு இருபத்தி மூன்று சதவீத மக்களும், பிரசாந்த் கிஷோர்னு சொல்லிட்டு பதினாலு சதவீத மக்களும், chirag paswan அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பது சதவீத மக்களும், சாம்ராட் சௌத்ரின்னு சொல்லிட்டு ஒன்பது சதவீத மக்களும், வேறு யாராவது ஒரு பர்சன் bjp யில இருந்து அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து சதவீத மக்களும், வேறு யாராவது ஒரு பர்சன் மகா கட்பந்தன் கூட்டணியில இருந்துன்னு சொல்லிட்டு பத்து சதவீத மக்களும் சொல்லியிருக்கிறாங்க. இதுலயுமே தேஜஸ்வி யாதவுக்கு தான் அதிகமான வாய்ப்பு, மக்கள் விரும்பக்கூடிய முதல்வரா அவருடைய பேர் தான் டாப் மோஸ்ட்ல இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடிகிறது. அண்ட் அடுத்தது, ஒருவேளை மகா கட்பந்தன் indi alliance ஜெயிச்சார்கள் அப்படின்னா யாரு சிஎம்மா வருவார் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற கேள்விக்கு தேஜஸ்வி யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தி ஐந்து புள்ளி ஒன்பது சதவீத மக்களும், அந்த கூட்டணி அவர்களே முடிவு பண்ணிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு முப்பத்தி ஆறு புள்ளி ஒன்பது சதவீத மக்களும் லல்லு ஃபேமிலி அந்த ஒரு இதுல இருந்து வரமாட்டாங்க, வேறு யாராவது வருவாங்க, அதாவது தேஜஸ்வி யாதவ் இல்லாம, lallu prasad yadav இல்லாம, அவர்கள் ஃபேமிலியில இருந்து யாராவது ஒருத்தர் இல்லாம வேற ஒருத்தர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதினேழு புள்ளி ரெண்டு சதவீத மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. நம்ம அடுத்தது வாக்கு சதவீதம் அப்படின்னு பார்த்தோம்னா nda நாற்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ஆறு சதவீத வாக்குகளையும், மகா கட்பந்தன் முப்பத்தி ஏழுல இருந்து நாற்பத்தொரு சதவீத வாக்குகளையும், ஜன்ஸ்வராஜ் ஒன்பதுல இருந்து பதினோரு சதவீத வாக்குகளையும், மற்றவர்கள் ஏழுல இருந்து எட்டு சதவீத வாக்குகளையும் பெறுவார்கள்னு சொல்லியிருக்கிறாங்க. இது சீட்டா கன்வெர்ட் ஆகும் பொழுது bjp அறுபத்தி நாலு இடத்துல ஜெயிக்கிறாங்க, பதினேழு இடத்துல எட்ஜ்ல இருக்கிறாங்க. ஜேடியு இருபத்தி ஒன்பது இடத்துல ஜெயிக்கிறாங்க, ரெண்டு இடத்துல எட்ஜ்ல இருக்கிறாங்க. nda பார்ட்னர்ஸ் ஆறு இடத்துல ஜெயிக்கிறாங்க, பதினெட்டு இடத்துல எட்ஜ்ல இருக்கிறாங்க. மகா கட்பந்தனை பொறுத்த மட்டும் ஆர்ஜேடி முப்பத்தி ஏழு இடத்துல ஜெயிக்கிறாங்க, பதினஞ்சு இடத்துல எட்ஜ்ல இருக்கிறாங்க. congress எட்டு இடத்துல ஜெயிக்கிறாங்க, ரெண்டு இடத்துல எட்ஜ்ல இருக்கிறாங்க. சிபிஐ எம்எல் இவர்கள் ஏழு இடத்துல ஜெயிக்கிறாங்க. மகா கட்பந்தனுடைய பார்ட்னர்ஸ் ஒரு இடத்துல ஜெயிக்கிறாங்க, மூன்று இடங்கள்ல எட்ஜ்ல இருக்கிறாங்க. சிபிஐ ரெண்டு இடத்துல எட்ஜ்ல இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அண்ட் அடுத்தது ஏஐஎம்ஐஎம் மூன்று இடத்துல ஜெயிக்கிறாங்க, பிஎஸ்பி ஒரு இடத்துல ஜெயிக்கிறாங்க, ஜன்ஸ்வராஜ் பார்ட்டி ரெண்டு இடத்துல ஜெயிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஓவரால் அலையன்ஸ் வைஸ் நம்ம பார்க்கும் பொழுது nda நூத்தி முப்பத்தி ஆறு இடங்களை கைப்பற்றுறாங்க, மகா கட்பந்தன் எழுபத்தி ஐந்து இடங்களையும் மற்றவர்கள் ஆறு இடத்துலையும் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. மிக கடுமையான போட்டின்னு சொல்லிட்டு ஒரு இருபத்தி ஆறு இடங்களை சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மொத்தமா இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இருக்கக்கூடிய பீகார் சட்டமன்றத்துல நூத்தி இருபத்தி ரெண்டு பிளஸ் தொகுதிகளை கைப்பற்றுபவர்கள் ஆட்சி பிடிப்பார்கள். அந்த வகையில டைம்ஸ் now and JVC இவர்களினுடைய கருத்து கணிப்பு முடிவுகள் படி பார்க்கும் பொழுது nda நூத்தி முப்பத்தி ஆறு இடங்களை பிடித்து அவர்களினுடைய ஆட்சி தான் மீண்டும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ கள நிலவரம் எப்படி இருக்குது, தொடர்ந்து பல கருத்து கணிப்பு முடிவுகள் நம்பர்ஸோட கூடின கருத்து கணிப்பு முடிவுகளும் வந்திருக்குது. அதெல்லாம் நம்மளுடைய சேனல்ல வரும் நாட்களை நான் பகிர்ந்துக்கிறேன். ஸோ டைம்ஸ் now JVC இவர்களினுடைய opinion poll results படி பார்க்கும் பொழுது என்டிஏவினுடைய ஆட்சி தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.